சொல்லுங்கள்.
அனை அனைவருக்கும் வணக்கம். இப்போது உங்கள்கிட்ட ஒரு செய்தியை பகிர்ந்துக்கணும், முக்கியமானது. அது குரோம்பேட்டை சம்மந்தப்பட்டது. என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர். குரோம்பேட்டையில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது சேவையில் ஈடுபட்டு செய்து வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு உங்களோட ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். குரோம்பேட்டையில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரவங்க, ஜிஎஸ்டி சாலைக்கு வரவங்க எல்லாம் ஏகப்பட்ட பேர், ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜையும் ரயில்வே ஸ்டேஷனையும் பயன்படுத்துகிறாங்க. ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கு எஸ்கலேட்டர் இருந்தது ரெண்டு சைட்லேயும். ஜிஎஸ்டி சாலையினுடைய இரு பகுதியிலையும் எஸ்கலேட்டர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒரு பகுதி கிழக்கு பகுதியில் இருக்கிற எஸ்கலேட்டர் ராதாநகர் சுரங்கப்பாதை வசதி செய்வதற்காக அதை எடுத்துட்டாங்க. ஸோ ஒரு சைடு தான் வேலை செஞ்சது. அந்த ஒரு சைடு எப்படின்னா கிழக்கு மேற்கு பகுதியில் இருக்கிற அந்த எஸ்கலேட்டர். அந்த எஸ்கலேட்டர் ஏராளமான பேர் பயன்படுத்துவாங்க. முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமைன்னா, அந்த எஸ்கலேட்டர் கடந்த இரண்டு மாதத்திற்கு மேலாக வேலை செய்யலை. அந்த வேலை செய்யலைன்றதை அறிவிப்பு எதையும் செய்யலை. அந்த எஸ்கலேட்டரினுடைய கேட்டே திறந்தே கிடக்கும். அந்த எஸ்கலேட்டரில் யார் பயன்படுத்துகிறாங்கன்னா, அருகாமையில் உள்ள டாஸ்மாக்கு வர குடிகாரர்கள் பாட்டில் எடுத்துன்னு வந்து அந்த எஸ்கலேட்டர் படியில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு அப்படியே பாட்டிலை விட்டுட்டு போவான். மற்ற காகிதம் அது இது வாட்டர் பாக்கெட்டு எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போவான். இது பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது குறித்து ரெண்டு மூணு போராட்டத்தை நடத்திட்டோம். அந்த எஸ்கலேட்டரை உடனடியாக அதை ரிப்பேர் செய்து பொதுமக்களுக்கு மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வச்சு ரெண்டு மாதமாக மூணு தடவை போராடிட்டு இருக்கோம். நிலைமை என்ன, சரியான பதில் கிடைக்கல. நாங்கள் பண்ணிடுறோம் சார், பண்ணிடுறோம் சார், பண்ணிடுறோம் சார், அதில் ஸ்பேர் மாற்றணும் சார், ஸ்பேருக்கு ஆர்டர் பண்ணுறோங்க சார்லாம் தான் சொன்னாங்க. நான் இதில் வந்து திருப்தி அடையலை. திருப்தி அடையாததுனால தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி டிவிஷனல் இன்ஜினியர் சைதாப்பேட்டைக்கு நான் ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதம் ஆர்டிஐயில் கேட்டேன், குரோம்பேட்டை மெப்சோன் இதே மாதிரி மெப்சோன்லேயே இருக்கிற எஸ்கலேட்டரும் வேலை செய்யலை. இதே நிலைமை தான் அங்கேயும். இது ரெண்டும் மெயின்டைன் பண்ணுறது யாருன்னு கேட்டேன். பதில் இல்லை. அதுக்கு அதுக்கு ரிப்ளை இல்லை. மெயின்டெனன்ஸ் கண்ட்ராக்டர் நேம் அட்ரஸ் கேட்டேன், அதுவும் இல்லை. காப்பி மெயின்டெனன்ஸினுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டையும் கேட்டேன். இந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து tender to be called for அப்படின்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கான். டெண்டரை கேட்டிருக்காங்களாம். எதுக்குன்னா சில ஸ்பேர் போடுறதுக்கு இல்லை மாற்றுறதுக்காக இதை டெண்டர் கோரியிருக்கான். ஆனால் எப்போ டெண்டர் போட்டான்றது இதெல்லாம் சொல்லலை. Tender to be called for இனிமே தான் போடணுமா? எப்போ? ஏற்கனவே ரெண்டு மாதமாக வேலை செய்யலை, இனிமே தான் டெண்டர் போடணும்னு சொல்கிறான். எப்போ போட போகிறான்னு தெரியாது. ஏற்கனவே ரெண்டு மாதமாக ஜனங்க அவதிப்படுறான், சொல்லி மாளாது. அப்புறம் கேட்ட கே கேள்வி, whether you know that both contractor Chromepet Sanatorium MEPZ escalator are not working the last one month. அப்போ நான் எழுதும்போது one month. If you have known, please information please provide me அப்படின்னு கேட்டு இதை யார் பண்ண போகிறாங்க, என்ன சமாச்சாரம்ன்ற விஷயத்தை கேட்டேன். அதுக்கு பதில் சொல்கிறான், the proposal has been sent to higher authority to replace the damaged parts in the escalator for smooth and uninterrupted movement of public at the earliest. முதல்ல என்ன சொன்னான்? டெண்டர் டு பி கால்டு ஃபார்னா. இப்போ இதில் என்ன சொல்கிறான்? நான் அதிகாரிகளுக்கு அவங்கள ஆணை பிறப்பிக்க அதுக்கு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ப்ரப்போசலை அனுப்பிச்சிருக்கோன்னு சொல்கிறான். அப்போ என்ன தெரியுது இதுலேருந்து? அவன் இதுக்கு முன்னாலேயே எந்த ஏற்பாடையும் செய்யலை, செய்யாதையே டு பி டெண்டர் கால்டு ஃபார்ம்ட்டான். இப்போ அதிகாரிகளுடைய அவங்களுடைய ஆர்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றான். அப்படின்னா ஆர்டர் வந்து அப்புறம் டெண்டர் கால் பண்ண ஒரு மாதம், அதுக்கப்புறம் அவன் ஸ்பேரெல்லாம் வர வச்சு குறைஞ்சது ஒரு ஆறு மாதமானாலும் ஆகுன்றது வேதனைக்குரிய விஷயம். இது பொதுமக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு எஸ்கலேட்டரை உடனடியாக ரிப்பேர் பண்ண முடியாதா காலதாமதம் இல்லாமல்? இதுதான் என்னுடைய கேள்வி. இன்றைக்கு இந்த இந்த லெட்டரை பாருங்கள். ஆர்டிஐயில் ஆர்டிஐயில் கேட்டிருக்கேன். இந்த ஆர்டிஐயில் மூணுத்துக்கும் பதில் ஒரே ஒன்று, அதிகாரிகளினுடைய ஆணைக்காக நாங்கள் ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு கீழே இருக்கிற அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அது எப்போ என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கல. டெண்டர் கொடுக்கணும், டெண்டர் வந்தால் விட்டு ஸ்பேர் வரணும், ஸ்பேர் வந்தால் விட்டு இவங்க ரிப்பேர் பண்ணுவாங்க. ரிப்பேர் பண்ணுறதுக்கு மாதம் கணக்கில் ஆகும். ஆக மொத்தம் குறைஞ்சது ஆறு மாதமாவது ஆகும். அப்போது அந்த மக்கள் எவ்வளோ ஏன் முதல்லயே அதை செய்யலை? ரெண்டு மாதமாக என்ன பண்ணுறாங்க? இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் கடந்தும் டு பி கால்டு ஃபார் இப்போ அவங்களுடைய ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கோம், மேலதிகாரிகளோட ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்கிறான் பதில். இதை ஏற்றுக்க முடியுமா? என்ன அக்கிரமம்! அரசு எங்கே வேலை செய்கிறான்? ஹைவேஸினுடைய பிரதான வேலை இதை கூட கவனிக்கலைன்னு சொன்னால் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. எவ்வளோ ஸ்லோவாக ஆக்ட் பண்ணுறாங்க. காரணம், இங்கே மக்கள் ரொம்ப அமைதியானவர்கள், எந்த போராட்டமும் செய்ய மாட்டாங்க. ஆ இருந்தும் மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பில் நாங்கள் மூணு போராட்டத்தை தொடர்ந்து எக்ஸ்போர்ட் ஜோன்லேயும் நடத்தியிருக்கோம், குரோம்பேட்டையிலையும் நடத்தியிருக்கோம். இருந்த ஏதோ அது நடத்ததுனால தான் இதையான கொஞ்சம் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அரசு, எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் தலையிட்டாங்கன்னா சீக்கிரம் ஆகும். ஆனால் அது ஏன் எம்பி எம்பி பார்க்க வேண்டாமா? அதை எம்எல்ஏக்கள் பார்க்க வேண்டாமா? கார்பரேஷன் இதை கவனிக்க வேண்டாமா? மக்கள் மக்கள் தான் இதெல்லாம் பார்க்கணுமா? இது வேலை ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லும்போது அதை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு உண்டு. ஆனால் மக்கள் பிரதிநிதிகளை இதை கவனிச்ச மாதிரி தெரியல. போராட்டத்தில் போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த ஆர்டிஐயில் போட்டு அவன் நாங்கள் வந்து ஸ்பேர் வரணும், அதை நாங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் டெண்டர்லாம் விடணும், அவங்க அப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற பதிலை சொல்லியிருக்கான். இருந்த போதிலும் கஞ்சி கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு மாதமானா அந்த எஸ்கலேட்டர் இல்லாத மக்கள் அவதிப்படுவார்கள். இதை பற்றி கொஞ்சமான அந்த ம அரசுக்கும் அந்த ஹைவேஸ் நெடுஞ்சாலைத்துறைக்கும் அக்கறை இருக்கிறதா என்பது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. அவங்களுடைய அலட்சிய போக்கு எவ்வளோ அலட்சிய போக்கு பாருங்கள். எஸ்கலேட்டர் அது மெப்சோன் எவ்வளோ பெருசு, ஆயிரக்கணக்கான மக்கள் எதிர் சைடு போயாகணும். இங்கேயும் அப்படித்தான். ஆனால் இது யாருக்கு பயன்படுதுன்னா, குடிகாரர்களுக்கு அமைதியாக அது மேலே உட்காந்து தண்ணி அடிக்கிறதுக்கு தான் பயன்படுது. இப்போ அதை கேட்டையாவது பூட்டி வைக்க மாட்டானா, ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு வைக்க மாட்டானா, எப்போ நாங்கள் ரிப்பேர் பண்ணுவோன்னு? அதுவும் கிடையாது. ஒரு அரசனுடைய அலட்சிய போக்கு இதுதான் உதாரணம். பூட்டி கூட வைக்கல, இன்னும் நாசம் பண்ண போகிறாங்க. இன்னும் மேலும் இன்னும் பல மாதம் ஆகும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. என்னுடைய வேண்டுகோள், அரசு, தமிழக முதல்வர் இதெல்லாம் தலையிட்டு உடனடியாக ஆணை பிறப்பித்து காலதாமதம் இல்லாமல் இந்த ரெண்டு எஸ்கலேட்டரையும் ரிப்பேர் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் அப்போதான் அவங்க கொஞ்சமானாலும் ஒரு ஆசையும் ஒரு அன்பும் இருக்கும் அவங்க அரசு மேலே. ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க முடியல என்பது வேதனை அளிக்கிறது. எல்லாம் சபிக்கிறான். ஏ அந்த கஷ்டப்பட்டு ஏறும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வரும். மூட்டையை வேற சுமந்துன்னு போகணும். கர்ப்பிணி பெண்கள் எப்படி போவாங்க மேலே? ஏன் இதெல்லாம் அரசுக்கு தெரியல? ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். ரொம்ப வேதனையோடு தான் இந்த உங்களுக்கு இந்த காட்சியும் இந்த என்னுடைய பேட்டியும் தருகிறேன்.